இலக்கியாவும் கௌதமும் இப்போ எப்படியோ ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி முடிச்சுட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம, நான் என்னோட அதாவது நான் பழைய ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ல, அங்க வந்து பார்த்தீங்கன்னா HM கிட்ட நான் எல்லாத்தையுமே பேசிட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துகிட்டு அ நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னாங்க. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் வேலைக்கு போறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க தகுதிக்கு, அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கிறதுக்கு குறைவா வந்து வேலை பார்த்துடவே பார்த்துறாதீங்க. உங்களோட தகுதிக்கு எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நல்ல ஒரு ஜாபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தேடுங்க. எந்த ஒரு பிரச்சனைய பத்தியும் அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அ மாசம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளத்துக்கு என்ன பண்றது? சாப்பிடறதுக்கு என்ன பண்றது? அப்படி இப்படின்ற மாரி நீங்க எத பத்தியும் யோசிக்காதீங்க. அதுக்காக தான் நான் ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம கௌதமுக்கு புரிய வச்சுறாங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அ இங்க வந்து ஸ்கூல் டீச்சரா மறுபடியும் வந்து உருவெடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டாங்க. அதில் அதாவது இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே இவங்கெல்லாம் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவையும் கௌதமையும் அழைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து நல்லபடியாக தான் இருப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ காலையில எந்திரிச்ச உடனே நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சு சாப்பாடுலாம் கட்டி கொடுத்துட்றாங்க. ஏன்னா போற இடத்துல கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அ வேலைக்கு தேடி அலையணும் இல்லையா? அதனால அதே மாதிரி இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட சொல்லிட்டு இப்போ நேரா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த HM வந்து நம்ம இலக்கியாவோட வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண டீச்சர் தான். ஆனா அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்போட வந்து அ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவை பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இலக்கியாவால் அந்த ஸ்கூலுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கையில வந்து பார்த்தீங்கன்னா பூச்செண்டோட. அ இது ஒரு பக்கம் இருக்கும்போது, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது HM வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இலக்கியாவும் அங்க வந்து மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்துறாங்க. மாஸ் என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா இலக்கியா உனக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி ஒரு நல்ல டீச்சரை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னோன்னே, என்ன மேடம் இது, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது பண்றீங்க? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து படிக்கணும். அது மட்டும் இல்லாம டீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? நான் வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனா போதாதா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இவ்வளோ பெருசா பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, என்ன இலக்கியா நீ இப்படி வந்து சொல்லிட்ட? நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்கு எவ்வளோ நல்லது பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ மறுபடியும் இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சரா வர அப்படின்னும் போது இதை கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா கொண்டாட வேணாமா? உங்க வீட்டுல நடந்தது எல்லாமே நாங்களும் கேள்விப்பட்டோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எப்பவுமே தாழ்ந்து போயிட மாட்டீங்க. எங்க ஸ்கூலுக்கு எப்பவுமே நீங்க தான் பெஸ்ட் டீச்சர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க HM. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது.
அடுத்ததா அந்த HM இருந்துகிட்டு இன்னும் நல்ல நல்ல விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அங்க இருக்கிற புது புதுசா ஸ்டாஃப்ஸ் வந்திருக்காங்க இல்லையா? அவங்க எல்லார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவோட பெருமைய சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் வேலைக்கு போயிருக்காங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா கௌதமுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆபத்து அதிகமா இருக்கிறது. ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்ததா அ இப்போ வந்து கம்பெனிலாம் தேடி தேடி அலைய போறார் இல்லையா? அதனால ஒரு பக்கம் அலைச்சல், இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு வேலை கிடைக்காம பண்ண போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.